வெத்தலை கொடி ஒண்ணு நெருப்புல படர்ந்துருச்சு, பெத்தவளின் மனசுக்குள்ள பெருந்துயரம் நடந்துருச்சு. எத்தாடியே எதுக்குடியே அங்கேயும் இங்கேயும் போற? இந்த கதவை சாத்தி விடு சாமி, உள்ள வெளியில இருந்துக்கோ சாத்திக்கோ. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் காலையில் இட்லி செஞ்சு சாப்பிட்டாங்க. இட்லி டிஃபன் பண்ணோம், சாம்பார், தேங்காய் சட்னி, அப்புறம் தக்காளி சட்னி. அது நார்மலாக சாப்பிட்றது. அப்புறம் நம்ம தீபாவளிலேருந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு சிக்கன் எடுத்து கொடுத்தோம், ஒரு நாளைக்கு நாட்டுக்கோழி, அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மீன், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மட்டன், இந்த மாதிரிலாம் எடுத்து சமைச்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி என் மருமக சாந்தி வந்திருந்தா, அவளுக்கு நேரம் ஆகி போச்சு. இருந்தா வாத்துக்கறினா நல்லா சாப்பிடுவா, விரும்பி சாப்பிடுவாங்க. நாகரிகமாலா, சாந்தி, சுமதி எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அன்னைக்கு சமைக்கும்போது அவளுக்கு டைம் ஆயிடுச்சு, பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, டக்குன்னு போகணும்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டான். உப்பு மட்டும் பார்த்துட்டு ஓடி போயிட்டா, சாப்பிடவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக சுமதி வந்திருக்கிறா. கட்டி கொடுத்த நாளையிலேருந்து இன்ன வரைக்கும் வீட்டிலே தான் இருக்கிறா. சுகமான சுமை அப்படிங்கிறதுனால அது ஒரு பாரமாக நமக்கு தெரியல. நம்ம பிள்ளையாச்சே, நீ என்ன பண்ணுறது, போய் பழைக்கிறப்ப பழக்கிட்டுமுன்னு இன்னைக்கு வந்து நான் வந்து வாத்துக்கறி வேணுமான்னு சொல்லி இந்த பாருங்க அலசி கழுவி ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். குழம்பு ஆக்கி கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்கல்ல. இந்த பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்ல பொன்னிறமாக வணக்கிக்கவும். வணக்கினதுக்கப்புறம் தேங்காய் வேணுங்கிறவங்க இதில் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுக்கலாம். தேங்காய் வேணாம் அப்படி கிரேவி மாதிரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க சும்மா தட்டினாலும் இதில் வணக்கி எடுத்து மசாலாலாம் போட்டு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மொத்தமாக தண்ணி மாதிரி வச்சோம்னா அப்படியே நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றணும் வாத்துக்கறிக்கு. நிறைய பேர் ஸ்மெல்லு வரும், ஒரு மாதிரி சேர்த்து வாடை அடிக்கும் அப்படின்லாம் நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வச்சோம்னா நிறைய கொஞ்ச நேரம் வேகணும். அதுதான் கொஞ்ச நேரம் வெந்துச்சு அப்படின்னா பூவாக வெந்து போயிடும். எலும்பு சதையமாக தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வாத்துக்கறி சமையல் பாருங்கள் எப்படி இருக்கு. அளவாக போட்டுக்கலாம், நிறையா தெளி வச்சுட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4 வாத்து, ஒரு எப்படியும் ஒரு 4-5 கிலோ வரும். அதுக்காக போட்டிருக்கிறோம். மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கி கொடுத்தாச்சு, அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்த சொல்லி. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, அப்புறம் ஏலக்காய், அப்புறம் ஜாதிக்காய் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்குது. இதுதான் அந்த மனம் கொடுக்கும் வாத்துக்கறிக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் இதை நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம்.
நல்லா இதுலேயே வணங்கினா இன்னும் நல்லா வாசமாக வரும். அதனால வணங்கிட்டு கொஞ்ச நேரம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசாலா நம்ம போடக்கூடிய மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகாத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா, மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கோம். அந்த மசாலா சொன்னாங்களே, முதல் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கறி எடுத்து நம்ம போட்டு நல்லா பெசரி விட்டு கொஞ்சம் உப்பை போட்டு கொஞ்சம் நல்லா கறி உருண்டு வரும். சின்ன சின்ன பீஸாக தெரியும் பார்த்தா கறி நல்லா உருண்டு பெருசாக வரும். பெருசாக வந்ததுக்கப்புறம் மசாலாலாம் கொட்டி விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு தண்ணி மட்டும் கொஞ்சம் நிறையா வச்சோம்னா நல்லா வத்துற வரைக்கும் நல்லா வத்திரும். ஃபுல்லாக வத்தினதுக்கப்புறம் தான் கிரேவி மாதிரி வரும். அதனால தண்ணி நிறையா ஊற்றிக்கணும். வெங்காயம் வணங்கினதுக்கு தக்காளி போட்டுக்கலாம். அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் இப்போ மட்டன் குழம்புக்கு சிக்கன் குழம்புக்குலாம் எப்படி வைப்போமோ அந்த மாதிரி தான், வேறு வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் என்னென்னா நம்ம எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் முதல்ல வந்து அந்த மசாலா போட்டுருவோம். எதுனா நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் கொஞ்சோண்டு பொடி பண்ணி வச்சு அது எண்ணெயில் போட்டோம்னா அந்த மணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா புதுவிதமாக இருக்கும். நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு தெரியாது. புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு நம்ம கோழிக்கறி மாதிரி இருக்குல்ல இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு முதல்ல இந்த எண்ணெயில் போட்டோம்னா அந்த மணம் நல்லா இருக்கும். அதுதான் அந்த வாத்துக்கறிக்கே டேஸ்ட் கொடுக்கும். எடுத்து போடணும். நல்லா மசாலா வணங்கிடுச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டோம். இனி நம்ம கறியை போட்டு கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி இருக்கும், தண்ணி இல்லாமல் எடுத்து போடணும். ஏன்னா தண்ணி இருந்துகிட்டே இருக்கும் அதில். சரிம்மா, நம்ம கறி போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டோம்னு வச்சுக்கோங்க. கறி நல்லா உருண்டு வரும். சின்ன சின்ன பீஸாக இருந்தால் நல்லா வெந்து உருண்டு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். மஞ்சத்தூள், நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கணும். மட்டன் குழம்புலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சுத்தம் பண்ணுவாங்க. பொதுவாகவே எல்லாமே நான் சிக்கன் வாங்கும்போது சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு தான் கழுவுவோம். அது நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்குவோம். அதே மாதிரி வாத்துக்கறி அப்படிங்கிறனால வாத்துக்கறிக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னா மஞ்சத்தூள் மட்டும், மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம கழுவிட்டோம்னா பார்க்கறது நல்லா சுத்தமாக இருக்கும். அந்த ரத்தம் இது இல்லாமல் இருக்கும். ஏன்னா ரத்தம் நீங்கள் 4 தடவை கழுவுனாலும் ரத்தம் வந்துட்டே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். பார்க்கும்போது கறி மெரூன் கலராக இருக்கும், ரத்தம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால நம்ம மஞ்சத்தூள் உப்பும் போட்டு கழுவிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுங்க. ஏன்னா வாத்துக்கறிக்கு ஒரு சிலர் வந்து புளி ஊற்றுவாங்க. சும்மா கொஞ்சமாக வச்சு உடனே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்ச நேரம் இருக்கிற மாதிரி கிரேவி மாதிரி நல்லா தொக்கா வேணா புளி ஊற்றுனா தான் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வாத்துக்கறிக்கு புளி ஊற்றினா மட்டுமே தான் நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்ட வரைக்கும். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. நிறைய பேர் சேர்த்துக்குவாங்க, புளி சேர்த்துக்குவாங்க, வாத்துக்கறிக்கு சேர்த்துக்குவாங்க. பாருங்க, கறி நல்லா அரைப்பாத வெந்துடும். இப்போ நம்ம மசாலா அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா கிளறினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சூப்பராக இருக்கும். தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியை ஊற்றிட்டு கடைசியாக மசாலாவை போடுவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த திக்னஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்களேன், இப்படி இருக்கும். கிரேவியோட எடுத்து சாப்பிட்றதுக்கோசரம் அப்படி போட்டுக்குவாங்க. நம்ம தண்ணியை நல்லா அளவாக தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சாலே இந்த டேஸ்ட் இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துடும். இதே வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமாக செய்வாங்க. எப்படின்னா நம்ம தேங்காய், வெங்காயம், தக்காளி வணக்கி அரைச்சி ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சி ஊற்றாம எனக்கு இந்த மாதிரி இருந்தால் போதும் அப்படிங்கும்போது நான் சொன்ன அந்த முதல்ல போட்ட மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளியோட வணக்கிட்டு கறியும் போட்டு வணக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக நல்லா அளவு தண்ணி வச்சு நல்லா வேக வச்சு நல்லா அது கொதிச்சு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வற்றிடும். நல்லா சுண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுண்டுனதுக்கப்புறம் இந்த மசாலா போட்டு இந்த மாதிரி கிரேவி மாதிரி எடுத்து வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி அரைச்சி வச்சு சாப்பிடும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்குமோ அந்த மாதிரி செய்யலாம். கறி வணக்கி விட்டோம். இனி தண்ணி நம்ம ஊற்றுனோம்னா அப்போ ஊற்றுமா கொஞ்சம் தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம வைக்கணும். ஏன்னா வேகிறதுக்கு நேரம் ஆகும். ம்.
மூடி வேணும் தட்டு எடுத்து. இனி அது பாட்டுக்கு வேகட்டும். நல்லா எப்படி இருந்தாலும் நிறைய கொஞ்சம் நேரம் வேணும். அரை மணி நேரமாவது வெந்துடணும். வெந்தால் தான் நல்லா வேகும் கறி. குக்கரில் வச்சா அந்த டேஸ்ட் இருக்காது, அதுக்காக தான். அனலே அடிக்குது. கறி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலா அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, தேங்காய் அரைச்செல்லாம் ஊற்றியாச்சு. இனி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது கொதிச்சு வரும்போது தேங்காய்லாம் கொதிச்சு வரும் இல்லைங்களா, அப்போ கொஞ்சோண்டு புளியை நம்ம கரைச்சி வச்சு புளியை ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடிட்டு இட்லிக்கு, அதாவது வாத்துக்கறி இட்லினா வேறு லெவல் சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இட்லிக்கு நிறைய பேர் விரும்பி தொட்டு சாப்பிட்டுக்குவாங்க. நைட்டுக்கு வச்சு சாப்பிட்டா அது இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. நன்றி உறவுகளே.